வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் பதினோராவது இடத்துலையும், சுக்கிரன் கூட சூரியன் ராகு சேர்ந்து பதினோராவது இடத்துல இருக்கிறாங்க. குருவும் புதனும் பன்னெண்டாம் இடத்துலையும், சனி செவ்வாய் பத்தாம் இடத்துலையும், கேது ஐந்தாம் இடத்துலையும் சஞ்சாரம் பெற்று இருக்கிறாங்க. இதில் ராசிக்கு பன்னெண்டில் குரு புதன் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படும். சுப விரயங்கள்னால் ஒரு திருமண செலவோ அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் பண்ணுறதுக்கான செலவுகளோ இதெல்லாம் வந்து போகும். உங்களுடைய ராசிக்கு நாலாவது இடமான அந்த சிம்ம ராசியை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்குறாரு. இதன் காரணமாக தாய் வழியிலிருந்து தாய் மாமன் வழியாகவோ அந்த ஒரு வகையிலேயோ உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க போகுது. அதே போல் புதன் ஏழாம் பார்வையாக துலா ராசியை பார்வையிடுறாரு. அது வந்து சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்த புதன் வந்து பார்க்கறதுனாலையும் இதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி நல்ல ஒரு சுமூகமான ஒரு காலகட்டத்துக்கு நீங்கள் வருவீங்க. இந்த மாதத்தோட தொடக்கத்திலேயே குருவோடைய ஒன்பதாம் பார்வை வந்து சந்திரன் மேலே விழுற காரணத்தினால நல்ல ஒரு எண்ணங்கள் தோன்றும். புதுசாக ஏதாவது வீடு கட்டலாமா, இல்லது புதிய திட்டங்கள் ஏதாவது போடலாமா அப்படின்ற எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் எல்லாமே தோன்றும். அதன் விளைவாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயமாக அது வெற்றியில் முடியும். உதாரணத்துக்காக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், இதில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ லாபம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நல்ல மனசோட நல்ல எண்ணத்தில் நல்ல நாள் அப்போ நீங்கள் தொடங்குனீங்கன்னா கட்டாயமாக அந்த தொழில் வந்து விருத்தி பெறிஞ்சு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. சனீஸ்வரர் ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குற காரணத்தினால குழந்தைங்களோட படிப்பில் வந்து சற்று கவனம் குறையும், அந்த முன்னேற்றம் வந்து கொஞ்சம் குறையும். இந்த ஒரு காலகட்டத்தில் மாணவர்களுக்கு எக்ஸாம் தேர்வெல்லாம் வர காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்படி இருக்கே அப்படின்றது நீங்கள் பயப்பட வேண்டாம். சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானுக்கு எள்ளு பொடி சாதம் செய்து அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு கொடுத்து வர கட்டாயமாக இந்த ஒரு பார்வையிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் படிக்கும் பொழுது நல்லா எழுதி பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா மனப்பாடம் பண்ணியோ அதை புரிஞ்சோ நீங்கள் படிச்சிங்கன்னா கட்டாயமாக தேர்வில் வெற்றி பெறுவீங்க. அதே போல் பத்தாம் பாவாதிபதி சனி பகவான் பத்துலேயே இருக்கிற காரணத்தினால வேலை ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப பலுவாக இருக்கக்கூடும். நீங்கள் செய்கிற வேலையில் நிறைய இடையூறுகள் மற்றும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களாலேயே உங்களுக்கு பணி இடமாற்றம் நேரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கலாம். அதனால் இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் தான் உண்டு தான் வேலை உண்டுன்ட்டு இருந்துட்டோன்னா கட்டாயமாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு சொல்கிற பார்த்தோன்னா உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். வீட்டில் உறவினர்களுடைய சண்டை சச்சரவோடு இல்லாமல் நல்லபடியாக இருப்பீங்க. மற்றபடி பண கஷ்டம்ன்றது பெருசாக இருக்காது. ஆனால் சுப விரயங்கள் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.